ஆண்டவர் தம்முடைய ஜனத்தை எந்த அளவுக்கு நேசிக்கிறார் என்பதை காட்டக்கூடிய ஒரு புத்தகம் தான் ஓசியா எழுதின தீர்க்க தரிசன புத்தகம். இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவருக்கு துரோகம் பண்ணி சோரம் போனார்கள். அவர்கள் செய்த அக்கிரமங்களை ஆண்டவர் வெறுத்தாலும் அவர்களை மறுபடியும் சேர்த்துக் கொள்ள ஆண்டவர் ஆசைப்பட்டார். அதை காண்பிக்கும் வண்ணமாக தான் தீர்க்கதரிசியாகிய ஓசியாவை அழைக்கிறார். ஓசியா ஆண்டவருக்கு பயந்து வாழ்ந்த ஒரு இளம் தீர்க்கதரிசி. அவரை அழைத்து ஆண்டவர் சொல்றார், நீ போய் சோரம் போன ஒரு ஸ்திரீயை கல்யாணம் பண்ணுப்பா அப்படின்னு சொல்றாரு. புரியுற மாதிரி சொல்லணும்னா ஒரு விபச்சாரிய கல்யாணம் பண்ண சொல்றாரு. இந்த காலத்து ஓசியாவா இருந்தா என்ன சொல்றாரு? ஆண்டவரே, உங்களுக்கு மூளை ஏதாவது குழம்பிடுச்சா? நான் தீர்க்கதரிசி, ஒரு விபச்சாரிய கல்யாணம் பண்ண சொல்றீங்க அப்படின்னு கேட்டிருப்பாரு. ஆனால் ஓசியாவோ ஆண்டவருடைய வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிந்து சோரம் போன ஸ்திரீயான கோமேரை கல்யாணம் பண்ணி மூன்று குழந்தைகளை பெற்றுக்கொண்டாரு. ஆனால் இந்த கோமேரோ தன் கணவனோடு வாழ்ந்து கொண்டு இருக்கும் போதே அவரை விட்டு விட்டு உலகத்தின் மற்ற நேசர்களோட போய் தன் கணவனுக்கு துரோகம் பண்ணினாள். இப்படி தன் கணவனுக்கு துரோகம் பண்ணி தன் நேசர்களோட போன கோமேர் அவர்களால் வஞ்சிக்கப்பட்டு அடிமைத்தனத்திற்கு விற்கப்படுகிறாள். இப்ப மறுபடியும் ஆண்டவர் ஓசியா கிட்ட, ஓசியா நீ போ அவளை சேர்த்துக்கோ அப்படின்னு சொல்றாரு. ஓசியாவும் அதற்கு அப்படியே கீழ்ப்படிந்து கிரயம் கொடுத்து அவளை வாங்கி மறுபடியும் அவளை சேர்த்து கொண்டு நேசித்தார். இது கேட்க நமக்கு முகம் சுளிக்கிற மாதிரி இருந்தாலும் அந்த கோமேர் தான் நாம், ஓசியா தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. கோமேரை போலதான் நம்ம சோரம் போயிருக்கோம். ஒருவேளை எழுத்தின் பிரகாரம் நாம் சோரம் போகாமல் இருந்தாலும் இந்த உலகத்தின் ஆசாபாசங்கள் இச்சைகளுக்கு நாம் சோரம் போய் தான் இருக்கிறோம். ஆனாலும் சோரம் போனவர்களாகிய நம்மை மறுபடியுமாய் சேர்த்துக் கொள்ள பரம ஓசியாவாக இயேசு கிறிஸ்து இருக்கிறார். நாம் கோமேரை போல பல நேசர்களுக்கு உரியவர்கள் அல்ல. கற்புள்ள கன்னிகையாக கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறோம். இதுல இன்னொரு விஷயம், நாம் நம்மை தீட்டுப்படுத்தாதபடி நம்முடைய பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளணும். ஒருவேளை திருமணமானவர்களா இருந்தீங்கன்னா உங்க கணவனுக்கு உண்மையா இருங்க, உங்க மனைவிக்கு உண்மையா இருங்க. ஒருவேளை திருமணம் ஆகாதவர்களா இருந்தீங்கன்னா உங்க எதிர்கால வாழ்க்கை துணைக்கு உண்மையா இருக்கணும். ஏன்னா நம்முடைய வாழ்க்கை துணைக்கு நம்ம கொடுக்கிற ஒரு பெஸ்ட் கிஃப்டே நம்முடைய பரிசுத்தம் தான். ஆண்டவர் ஒருத்தனுக்கு ஒருத்தியை தான் படைச்சாரு. இந்த ஒருத்தனுக்கு பத்து பேரு இல்ல ஒருத்திக்கு பத்து பேர் அப்படின்ற கான்செப்ட் பைபிள்ல கிடையாது. சோ பரம நேசராகிய அவருக்கும் நாம் கற்புள்ள கன்னிகையாக காணப்படணும். அதே சமயம் இந்த பூமியில நமக்கு கொடுக்கப்படுகிற வாழ்க்கை துணைக்கும் நாம் உண்மையுள்ளவர்களாக இருக்கணும். ஆமேன். God bless you.